வணக்கம். தமிழன் செய்திகள். தமிழ்நாடு அரசின் ஒப்பந்தத்தில் 2 வருடத்திலேயே ஒசூரில் ரூபாய் 500 கோடியில் ஜெர்மன் நிறுவனம் உற்பத்தியை தொடங்கியுள்ளது. தமிழக அரசும் ஜெர்மனி நாட்டின் ஃபெஸ்டோ நிறுவனமும் 2023இல் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் போட்டுக்கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படி ஒசூரில் ரூபாய் 500 கோடியில் தானியங்கி பொருள் உற்பத்தி நிறுவனத்தை 2 ஆண்டுகளில் கட்டி முடித்து அதன் திறப்பு விழா வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இந்த திறப்பு விழாவில் பெஸ்டோ நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநர்கள் ரஷ்மிகாந்த் ரோஷி மற்றும் ரவி சாஸ்திரி மற்றும் மோகன்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். இந்த தொழிற்சாலையின் தொடக்கத்திலேயே 1000க்கும் மேற்பட்டோருக்கு நேரடி வேலை வாய்ப்புகளை உருவாக்க உள்ளது என்று தெரிவித்தார். ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் முன்னிலையில் அதிமுக தவெகவினர் திமுகவில் இணைந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதி சூளகிரி ஒன்றியத்தில் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக பாஜகவில் இருந்து விலகி 100க்கும் மேற்பட்டோர் அதிகமானோர் திமுகவில் இணைந்து வருகின்றனர். அந்த வகையில் இன்று ஒசூரில் உள்ள கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக அலுவலகத்தில் மாற்றுக் கட்சியினர் திமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதிமுக, தவெக ஆகிய கட்சிகளைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் ஓசூர் எம்எல்ஏ பிரகாஷ் முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். கோவையில் ஒகினாவா கோச் ரோயோ கராத்தே சர்வதேச பயிற்சி முகாம் கேங்கோ மார்ஷியல் ஆர்ட்ஸ் அகாடமியுடன் இணைந்து நடைபெற்றது. கோவையில் சர்வதேச அளவில் நடைபெற்ற பிரத்யேக ஒகினாவா கோஜி கராத்தே பயிற்சி முகாமில் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். இந்நிலையில் இந்தியாவின் மும்பை, தெலுங்கானா, ஜார்க்கண்ட் போன்ற முக்கிய மாநிலங்களில் இருந்து சர்வதேச கராத்தே பயிற்சியாளர்கள் ஒகினாவா கலை கராத்தே பயிற்சி அளித்து வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக 4வது நகரமாக கோவையில் சர்வதேச ஒகினாவா கோஜி கராத்தே பயிற்சி முகாம் கேங்கோ மார்ஷியல் ஆர்ட்ஸ் அகாடமி இணைந்து செட்டிப்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீசக்தி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. 2 நாட்கள் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் சர்வதேச அளவில் பிரபலமான கராத்தே பயிற்சியாளர்கள் பெல்ஜியம் நாட்டில் இருந்து வந்து பயிற்சி எடுத்தனர். மேலும் இதில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு கராத்தே கலையினை கட்டா மற்றும் குமிதே குறித்து கூடுதல் தகவல்களை தெரிந்து கொண்டனர்.
Okinawa Goju-ryu Karate Do Organisation and Kenko Martial Arts Academy சார்பாக பார்த்தீங்கன்னா இப்போ 2 நாள் international seminar. Stroke Peter Hans sensei, Belgium 10th black belt, is a founder and technical director IOGKO and World Goju Federation treasurer. அவர் தான் வந்து இன்னைக்கு வந்து இன்டர்நேஷ்னலில் செமினார் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் கராட்டேவோட செமினார் எடுத்துகிட்டு இருக்காரு. இன்னைக்கு 2 நாள் கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்தி ஸ்கூல் இன்னைக்கு செமினார் போயிட்டு இருக்கு. ஸோ இதில் தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 5 இடத்துல வந்து செமினார்ஸ் கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, தென் கர்நாடகா, தென் மும்பை, ஜார்க்கண்ட், தென் தெலுங்கானா.
ஸோ இந்த மாதிரி அஞ்சு இடத்துல வந்து பண்ணியிருக்கேன். இது வந்து அவங்களுடைய ஃபோர்த்து செமினார். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில். ஸோ அதுக்கப்புறம் ரிட்டர்ன் பேக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்த் லாஸ்ட்டில் அவங்க திரும்பி பெல்ஜியம் போகிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கென்கோ மார்ஷல் அகாடமியுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 100க்கு அதிகமான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கலந்துக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டிலேருந்து ஸ்டூடெண்ட்ஸும், பட் கேரளா அங்கேருந்து திரு விஜயன் அவருடைய கென்கோ மார்ஷலுடைய இன்சார்ஜ் விஜயன் அவருடைய தலைமையில் கேரளாலேருந்து டீம் வந்து கலந்துக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐஎம்ஜிகே அதனுடைய சேர்மேன் பாத்தியம் சென்சை அவருடைய தலைமையிலும் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கலந்து இந்த செமினார் பண்ணி போயிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த செமினாரில் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் கராட்டே. ஸோ நம்ம பண்ணுறது எல்லாமே ஸ்போர்ட்ஸ் கராட்டே, ட்ரெடிஷ்னல் ரெண்டு டைப்பாக பண்ணிட்டு இருக்கோம். ஸ்போர்ட்ஸ் கராட்டே வந்து ஸ்போர்ட்ஸ் லெவலில் பண்ணுற யூஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ ட்ரெடிஷ்னல் கராட்டே பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து செல்ஃப் டிஃபென்ஸ். நம்ம ரியல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா அந்த கராட்டே தான் நம்ம வந்து கொண்டு போக முடியாது. அதான் லைஃப் லாங் நம்ம கூட கூட வரும். ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு எங்கேயோ ஸ்டூடெண்ட்ஸ் போகிறாங்க, ஏதோ ரிஸ்க், இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அவங்க செல்ஃப் டிஃபென்ஸ் அதுக்கு எல்லாமே இந்த ட்ரெடிஷ்னல் கராட்டே தான் வந்து இம்பார்ட்டன்ட். அது தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து நம்மளுடைய லைஃப்பை வந்து சேவ் பண்ணி எல்லாத்தையும் சர்வே ஆக முடியும். இப்போ ஸ்போர்ட்ஸ் கராட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் லெவலில் இப்போ எல்லா ஸ்போர்ட்ஸும் பண்ணிட்டு இருக்கு. அது sports karate is different. So இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஸோ மேகசின்ஸோட ஸ்டூடெண்ட் ஆக்சுவலி இவர். அதை வச்சு ஜப்பானுடைய மேகசின்ஸ் அவருடைய இதில் இருக்கிற அந்த ஸ்டைல் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் நடந்த ஏஷியன் கோஜுரி ஃபெடரேஷனுடைய டோர்னமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸோ தமிழ்நாடுலேருந்து டோட்டலாக 30 ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா மெடலில் வந்து இந்தியா லெவலில் போனதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் வந்து ஹையஸ்ட் மெடல் வாங்கியிருக்காங்க. ஸோ 22 கோல்டு, 15 சில்வர், ஸோ 20 பிரான்ஸ். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அந்த கென்கோ மார்ஷல் அகாடமிலேருந்து 8 ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 4 கோல்டு, 3 சில்வர், 2 பிரான்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த குழந்தைகளும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தலைமையில் இன்னைக்கு அவங்க எல்லாத்தையும் பாராட்டு விழா பண்ணியிருந்தோம். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா இது இப்போ ட்ரெடிஷ்னல் கோஜுரி நெக்ஸ்ட் இயர் நடக்கிற வேர்ல்டு கோஜுரி ஃபெடரேஷன் டோர்னமெண்ட். ஸோ பூனேல பார்த்து 2026இல் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இப்போ யூனியன் கோஜுரி ஃபெடரேஷனுடைய பிரசிடென்ட் மிஸ்டர் தீரஜ் பவார், தென் பவர் சென்சாய் அவங்களுடைய தலைமையில் இருக்கிற ஸோ யூனியன் கோஜி ஃபெடரேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து 2026னுடைய வேர்ல்டு கோஜி ஃபெடரேஷனுடைய டோர்னமெண்ட் வந்து இந்தியாவில் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அதனுடைய ப்ராக்டிஸாக வந்து இப்போ வந்து போயிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா 3 கோச்சஸ் வந்திருக்காங்க. இதில் ஒருத்தர் பீட்டர் ஹாம் சென்சாய், தென் பார்த்தீங்கன்னா Paul sensei is international kumite coach, then is Rainy Ham sensei is the international kata coach. So இவங்க தலைமையில் ப்ராக்டிஸ் போயிட்டு இருக்கு. இது வந்து ரொம்ப ஒரு நம்மளுடைய அடுத்த லெவல் போகிறதுக்கு 2026 வேர்ல்டு கோஜி ஃபெடரேஷன் டோர்னமெண்ட் போகிறதுக்காக இதை ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு செல்ஃப் டிஃபென்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. பட் நம்ம கேர்ள்ஸ் எல்லாம் வந்து இப்போ எஸ்பெஷலி பொண்ணு பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு போனால் பாய்ஸ் ஆல்சோ இப்போ அப்படி தான் போயிட்டு இருக்கு. நிறைய பார்த்தீங்கன்னா ட்ராப் ஆகிற நிறைய ப்ராப்ளம்ஸ் போயிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே நம்ம வெளியே போனால் எங்கே வேணாலும் சர்வே ஆகலாம், ஈஸியாக சர்வே ஆகலாம், எங்கே ட்ராப் ஆனாலும். ஸோ அதனால வந்து ஈஸியாக அது சர்வே வரதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய கேர்ள்ஸ் நிறைய பேர் வந்து அதில் வந்து நம்ம கேர்ள்ஸ்க்கே வந்து நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெளியே இது.
அரியலூர் அருகே முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் உட்கோட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் 1992 1993ஆம் ஆண்டில் 10ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள் 32 ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்துக் கொண்ட நிகழ்வு பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பல ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்த மாணவர்கள் தங்களது பள்ளி பருவத்தில் நடந்த நிகழ்வுகளை பகிர்ந்து கொண்டதுடன் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். மேலும் 1 லட்சம் மதிப்பிலான பொருட்களை தலைமை ஆசிரியரிடம் வழங்கியதுடன் ஏழை எளிய வசதி இல்லாத மாணவர்களை படிக்க வைக்க உதவி செய்வதாகவும் உறுதியளித்தனர். கடையால் பேரூராட்சிக்கு உட்பட்ட 0 பாயிண்டில் எம்எல்ஏ தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் பயணிகளின் நிழற்குடையை விளவங்கோடு எம்எல்ஏ டாக்டர் தாரகை கத்பர்ட் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கடையால் பேரூராட்சி தலைவர், காங்கிரஸ் கட்சியின் வட்டார தலைவர் சதீஷ், களியக்காவிளை ராஜேஷ், அரசு ஒப்பந்ததாரர் சஜீவ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து பேரூராட்சி தலைவர் தமிழன் தொலைக்காட்சி வாயிலாக அளித்த பேட்டியில் பேரூராட்சிக்கு தேவையானதை உடனடியாக நிறைவேற்றி வரும் வரை எம்எல்ஏவுக்கு நன்றி என கூறினார். அருமனை அரசு உயர்நிலைப் பள்ளியில் பள்ளி கட்டிடம் கட்டும் பணியினை விளவங்கோடு எம்எல்ஏ டாக்டர் தாரகை கத்பர்ட் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அருமனை பேரூராட்சித் தலைவர் குமரி மாவட்டத்தின் சிறந்த அரசு ஒப்பந்ததாரரான தேவிகோடு சஜி, காங்கிரஸ் கட்சியின் வட்டார தலைவர் சதீஷ், களியக்காவிளை ராஜேஷ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் சார்பில் பள்ளியின் வளர்ச்சிக்கு தேவையானவற்றை எம்எல்ஏ டாக்டர் தாரகை கத்பர்ட்டிடம் கோரிக்கையாக விடுத்தனர். வால்பாறை அருகே ஒற்றை காட்டு யானை உலா வருவதாக வனத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. கோவை மாவட்டம் ஆழியார் சின்னபதி வால்பாறை சாலைகளில் ஒற்றை காட்டு யானை நடமாடி வருகிறது. இதனால் அந்த பகுதியில் வாழும் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் வனத்துறை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் அவ்வழியாக செல்லும் வாகனங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் யானைகளை புகைப்படம் மற்றும் வீடியோ எடுக்கக்கூடாது எனவும் இதனை மீறுவோருக்கு அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோதண்ட ராமசாமி கோயிலில் நடைபெற்ற தேரோட்டத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அரியலூர் அருள்மிகு கோதண்ட ராமசாமி திருக்கோயில் திருவிழாவை ஒட்டி நடைபெற்ற தேரோட்டத்தை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷத்துடன் தேரை வடம்பிடித்து இழுத்து வழிபாடு செய்தனர். மேலும் கோயிலில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு VLB Janaki அம்மாள் கல்லூரியில் மரம் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி ஈகோ கிளப் மற்றும் நம்மாழ்வார் கிளப் இணைந்து அலைன்ஸ் கிளப் இன்டர்நேஷனல் சேரன் மாவட்டம் 250S Alliance Club of Kovai Cheran ஆகியவை இணைந்து ஏற்பாடு செய்தன. இந்த விழாவில் கோவை சேரன் மாவட்ட 250S alliance கிளப்பின் தலைவர் பிரபாகரன் கலந்து கொண்டார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த கருத்தை மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களை ஆழமாக கூறினார். நம்மாழ்வார் சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் சுபாஷ் ஏற்பாடுகளை செய்தார். இளைய தலைமுறையினர்களிடையே சுற்றுச்சூழல் குறித்த முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் ஹாஜி பெருநாள் தொழுகையில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். கடையநல்லூரில் தௌஹீத் ஜமாத் சார்பில் 9 இடங்களில் ஹாஜ் பெருநாள் தொழுகை திடலில் நடத்தப்பட்டது. ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பெருநாள் தொழுகையில் கலந்து கொண்டனர். மாநில பேச்சாளர் அப்துல் நாசர் தலைமையேற்று பெருநாள் சிறப்பு தொழுகையை நடத்தினார். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கடையநல்லூர் டவுன் கிளை நிர்வாகிகள் இஸ்மாயில், குத்தூஸ், ஜெய்மது மசூது, மாவட்ட துணைத் தலைவர் அப்துல் ஃபாஷித், துணை செயலாளர் அப்துல் ஃபாஷித் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஏற்காட்டில் நடைபெற்ற இந்திய அளவில் கராத்தே, குங்ஃபு, மோக போட்டிகளில் காஞ்சிபுரம் பண்ருட்டி ஊராட்சியில் உள்ள மாணவி சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றார். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் தேசிய அளவில் கராத்தே, குங்ஃபு, மோகா போட்டிகள் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் காஞ்சிபுரம் மாவட்டம் பண்ருட்டி ஊராட்சியில் உள்ள அரசு பள்ளியில் 25 மாணவர்கள் கலந்து கொண்டனர். அங்கு நடைபெற்ற போட்டியில் கேரள அணியுடன் போட்டியிட்ட பண்ருட்டி ஊராட்சியை சேர்ந்த அரசு கல்லூரி மாணவர்கள் மோனிகா சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றார். இதுபோன்ற போட்டிகளில் கலந்து கொண்ட மற்ற மாணவர்களும் வெற்றி பெற்று பட்டம் பதக்கங்களை வென்றனர். கொடைக்கானலுக்கு சுற்றுலா வந்த மலேசிய சுற்றுலா பயணியை தாக்கிய வனத்துறை பெண் அலுவலரிடம் வீடியோ வைரலாகி வருகிறது. கொடைக்கானலில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வனத்துறையினர்களுக்கும் மலேசிய சுற்றுலா பயணிகளுக்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டு தகராறில் முடிந்தது. இரு தரப்பினர்களுக்கும் இடையே காவல் நிலையம் சென்று புகார் அளித்தனர். இதனிடையே வனத்துறை பெண் ஊழியர் மலேசியா பெண்மணியை தாக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாக பரவியுள்ளது. பல்வேறு தரப்பினர்களும் மலேசிய பெண்மணியை தாக்கிய வனத்துறை பெண் ஊழியரை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். கள்ளரிமேடு பகுதியில் வட மாநில கம்பளி விற்பனையாளர்களை தாக்கி பணம் மற்றும் கம்பளி பறித்து சென்ற இருவரை காவல்துறையினர் கைது செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் வடமாநிலத்தை சேர்ந்தோர் ஏராளமான இளைஞர்கள் கொடைக்கானல் நகர்ப்புறம் மற்றும் கிராம பகுதிகளில் தங்கி கம்பளி வியாபாரிகள் செய்யும் வருகின்றனர். இந்நிலையில் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த இம்ரான் மற்றும் சிமியின் ஆகிய இருவரும் கம்பளி மற்றும் கார்பெட்டுகளை விற்பனை செய்துள்ளனர். அப்போது அவர்கள் விற்பனை செய்த பகுதியில் இருசக்கர வாகனத்தில் வந்த 3 பேர் வடமாநில இளைஞர்களிடம் கம்பளி வாங்குவது போல் பேசி அவர்களை கடுமையாக தாக்கி அவர்கள் வைத்திருந்த 4000 ரூபாய் பணத்தையும் மற்றும் கம்பளியை பறித்து அங்கிருந்து தப்பியோடினர். இதுகுறித்து அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் காவல்துறையினர் தீவிர விசாரணையில் ஈடுபட்டனர். பின்னர் பெண்ணை மற்றும் ஜோஸ்வா ஆகிய முக்கிய குற்றவாளி இருவரை கைது செய்தனர். ஆலமரம் ஸ்டார்ட் அப் இன்குபேட்டர் ஜோகோ நிறுவனத்தின் இணை நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு உதவிகளையும் வழிகாட்டுதல்களையும் வழங்கும் கோவையை சேர்ந்த ஸ்டார்ட் அப் இன்குபேட்டர் நிறுவனமான ஆலமரம் 23 ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் முன்னேறியுள்ளதை கொண்டாடும் விதமாகவும் இந்த நிறுவனங்களை வழங்கக்கூடிய சேவைகள், பொருட்கள் பற்றி எடுத்துரைப்பதற்காகவும் டெமோ டே எனும் நிகழ்வை கோவையில் மிக சிறப்பாக நடத்தியது. இந்த நிகழ்வில் இந்தியாவில் முன்னணி தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களில் ஒன்றான ஜோகோ காப்பின் இணை நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அவருடன் ஆலமரம் நிறுவன தலைமை செயல் அதிகாரி ஆம்பிமூர்த்தி, பல்வேறு ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் நிறுவனர்கள் மற்றும் முதலீட்டாளர்களும் கலந்து கொண்டனர். இதற்கு பின்னர் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பு நிகழ்வில் ஆம்பிமூர்த்தி பேசுகையில், ஆலமரம் ஸ்டார்ட் அப் இன்குபேட்டர் கடந்த 2022ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது எனவும் இதன் மூலம் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு மிகவும் பயனுள்ள வழிகாட்டுதல்கள் வழங்கப்படுகிறது எனவும் தெரிவித்தார்.
ஸோ வந்து எங்களுக்கு வந்து ஸ்ரீதரோட ஸ்ட்ராங் இந்தியா மேல ஒரு பயங்கர ஒரு பற்று இருக்கு. ஸோ அதனால அந்த விஷனை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோங்கிறதுக்காக வந்து நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் நர்ச்சர் பண்ணியிருந்தோம். ஸோ இன்னைக்கு வந்து அந்த 23 ஸ்டார்ட் அப்ஸ்ல இருந்து நாங்கள் வந்து இப்போ வந்து ஒரு ஆறு ஸ்டார்ட் அப்ஸ் மட்டும் இன்னைக்கு எக்ஸிபிட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு டெமோ டே மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம். வேற வந்து இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்திருக்காங்க, ஸ்ரீதர் சார் வந்திருக்காங்க. ஸோ வந்து எல்லாரையும் வச்சு ஒரு அவங்க பில்ட் பண்ணது என்ன, அவங்களுக்கான வந்து மற்ற பிசினஸ் க்ரோ பண்றதுக்கான வேற ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படிங்கறத வந்து இது என்ன பில்ட் பண்ணியிருக்காங்க இந்த 3 வருஷத்துல அப்படிங்கறத காட்டுறதுக்கான ஒரு நிகழ்ச்சி.
ஸோ இன்னைக்கு எக்ஸிபிட் பண்ணதுல வந்துட்டு ஸ்டார்ட் அப்ஸ் என்ன கேட்டகரியில இருந்து இருக்காங்க?
ஸோ ரொபாட்டிக் ஸ்டார்ட் அப்ஸ் வந்து ரெண்டு இருக்காங்க. D2C start up வந்து ஒன்று இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து டிராவல் ஸ்டார்ட் அப் ஒன்று இருக்காங்க. அதுக்கப்புறம் கல்ச்சர் ரிவைவல் ஸ்டார்ட் அப் ஒன்று இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அக்ராஸ், அது வந்து வெறும் சாஃப்ட்வேர் மட்டும் இல்லை, அக்ராஸ் ஆல் கேட்டகரிஸ்ல வந்து இன்னைக்கு சாஃப்ட்வேர் நம்ம ஒன்று தான் இருக்கு.
சாஃப்ட்வேர் ஒன்று தான்
அது கான்சியஸான எடுத்த டெசிஷன் தான். ஸோ மற்ற ஆர்என்டி இன்டென்சிவான ஒர்க்கை வந்து எக்ஸிபிட் பண்ணணும்னு நினைச்சிருக்கோம். இன்னும் சில ஸ்டார்ட் அப்ஸ்லாம் எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்க. மோட்டார் மேனுஃபேக்சரர்ஸ் இருக்காங்க, அக்ரிகல்ச்சர் ஸ்டார்ட் அப்ஸ் இருக்காங்க. ஸோ எல்லாமே நம்ம வந்து இப்போ பண்ணிருக்கோம்.
ஸோ நீங்க ஒரு ஸ்டார்ட் அப்ஸ்க்கு வந்து என்ன மாதிரி ஐடியா கொடுக்குறீங்க? ஃபண்டிங்ஸ், சப்போர்ட்ஸ் அந்த மாதிரி கொடுக்குறீங்களா? மென்டர்ஷிப் என்ன பண்றீங்க? அதை பத்தி explain பண்ணுங்க.
இல்ல, நாங்க மோஸ்ட் ஸ்டார்ட் அப் ஃபவுண்டர்ஸ் நாங்க எடுக்கிறவங்க எல்லாருமே அவங்களே எல்லாம் ஃபிகர் அவுட் பண்ணிப்பாங்க. நாங்க கொடுக்கறது வந்து இடம் வந்து நாங்க வந்து அந்த இன்குபேட்டர் வந்து நாங்க என் தந்தையின் நினைவா நான் நடத்துறேன். அதனால வந்து அந்த இடம் ஃப்ரீயா கொடுத்துருக்கோம். அதை தவிர வந்து மற்ற ஒரு குரூப் ஆஃப் மென்டார்ஸ் இருக்காங்க. இப்போ யாருக்காவது வந்து மேனுஃபேக்சரிங் பத்தி ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருக்கு, கான்டாக்ட்ஸ் வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரு செட் ஆஃப் மென்டார்ஸ் வந்து ஃப்ரீயா வாலண்டியர் பண்றாங்க. இதுல இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் மென்டர் பண்றோம். ஸோ மென்டார்ஷிப் தான் முக்கியமா நாங்க ப்ரொவைட் பண்றோம். மற்றபடி வந்து இங்க இருக்கிற மோஸ்ட் ஸ்டார்ட் அப்ஸ் எல்லாமே பூட் ஸ்ட்ராப் தான். ஸோ அவங்க ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 10 லட்சத்துக்கு 20 லட்ச ரூபா ரெவன்யூ அவங்களே பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டா இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்ல வந்து ஃபண்டிங் ரைஸ் பண்றதுக்கு அவங்க ட்ரை பண்றாங்க.
ஸோ இதுதான் உங்க ஃபர்ஸ்ட் பேட்சா இல்லை இதுக்கப்புறம் நிறைய கொண்டு வர போறீங்களா?
இல்ல, இது பேட்ச் ஸ்ட்ரக்சர் மாதிரி கிடையாது. இது வந்து நாங்க 3 வருஷம் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம். அவங்க we see like life long association தான். இது வந்து பேட்ச் மாதிரி எந்த மாடல்லாம் கிடையாது. ஒரு லைஃப் லாங் அசோசியேஷன் தான் நாங்க பார்க்குறோம்.
இந்தியாவில் ஸ்டார்ட் அப்ஸ் எப்படி இருக்கு சார் இப்போ கரண்ட்டாக?
இப்போ இன்னைக்கு பார்த்தது, இப்போ ஆலமரம் இன்குபேட்டர், இப்போ ரம்பி, பிரவீன், இவங்க ரெண்டு பேரும் நடத்துறது ரொம்ப அருமையான குவாலிட்டி ஸ்டார்ட் அப்ஸ் வந்திருக்குங்க. ரொபாட்டிக்ஸ் ஒன்று பார்த்தேன். அப்புறம் அந்த ரொபாட்டிக் டாய்ஸ் கிட்ஸ் பார்த்தேன். அந்த மாதிரி ஒரு பேங்கிங் சாஃப்ட்வேர் ஒன்று பார்த்தேன். அந்த மாதிரி பல விதமான ஸ்டார்ட் அப்ஸ். ஒன்று ஒரு வேர்டுனா high quality of thinking இருக்குது. நல்ல ஃபவுண்டர்ஸ் இருக்காங்க இங்க. இது ரொம்ப சந்தோஷமா இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ இது வந்து கோவையில் இந்த ஒரு இன்குபேட்டரில் இவ்வளோ அருமையான ஸ்டார்ட் அப் வரும்போது நம்ம தமிழ்நாட்டுக்கும் சரி, நம்ம இந்திய நாட்டுக்கும் சரி, இது ரொம்ப ஒரு அருமையான டெவலப்மெண்ட் தான் இது. நான் இதெல்லாம் பெரிய அளவில் நர்ச்சர் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். இதுலேருந்து பில்லியன் டாலர் கம்பெனியெல்லாம் உருவாக்கணும். அது ஒரு பெரிய சேலஞ்ச் நமக்கு. சரி, இவர் செய்கிறது இந்த ஏர்லி ஸ்டேஜ், இந்த சீட் ஸ்டேஜில் எப்படி ஹெல்ப் பண்ணுறது? இவர் வந்து இப்போ அம்பியும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன் அவங்களுக்கு இடம் கொடுத்து, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து, அந்த மாதிரி ஒரு மென்டர்ஷிப் கொடுத்து முதல்ல அதை வளர்த்து விடுறாங்க. ஒரு லெவல் வந்தப்பறம் அவங்களே வந்து ஒரு சிறகு பறக்கிற மாதிரி அவங்களே சிறகு விரிச்சு பறப்பாங்க. சில பேர் பூட் ஸ்ட்ராப்டாகவே இருப்பாங்க, சில பேர் வந்து அப்புறம் ஃபண்ட் ரைஸ் பண்ணுவாங்க. இன்னைக்கு சில பேர் ஃபண்ட் ரைஸ் பண்ணவும் வந்திருக்காங்க. அதுவும் நிறைய இன்வெஸ்டர்ஸும் வந்திருக்காங்க பார்க்கறது. ஸோ ஒரு அருமையான ஒரு ஈகோ சிஸ்டம் இங்கே உருவாகிட்டு இருக்கு. இதை எல்லா மாவட்டங்களையும் உருவாக்கணும்.
ஸோ ஸ்டார்ட் அப்ஸோட சக்ஸஸ் ரேட் இந்தியாவில் எப்படி பார்க்குறீங்க சார் நீங்கள்? ஒரு கிரிட்டிசிசம் இருக்கு, ஸ்டார்ட் அப்ஸ் நிறைய பேர் வரும்.
ஸ்டார்ட் அப்ல எப்பவுமே அப்படிதான் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லா ஸ்டார்ட் அப்பும் வெற்றிகரமாக இருக்க முடியாது. இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு எப்படி ஆகும்னா, முதல் முயற்சி தோல்வி, ரெண்டாம் தோல்வி, மூன்றாம் முறை தான் சக்சீடே ஆகும். எல்லாருக்கும் நடக்கிறது. இப்போ எனக்கெல்லாமே அப்படி தான் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் எஃபர்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காது. நான் ஒரு ஹார்ட்வேர் பில்ட் பண்ண ட்ரை பண்ணேன் முதல்ல, hardware was a failure, build பண்ண முடியல. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் சக்ஸஸ்ங்கிறது மெட்ரிக் கிடையாது, எவ்வளவு ஜாப் மொத்தமாக கிரியேட் ஆகுது அதுதான் முக்கியமான இது. ரொம்ப ஒரு கோவையில் எத்தனை ஸ்டார்ட் அப்பில் எத்தனை ஜாப் உருவாயிருக்கு, அது உருவாயிட்டு இருக்கா அப்படிதான் பார்க்கணுமே தவிர்த்து இதில் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து சக்சீட் ஆகினாங்கிறது கணக்கில்.
கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன சப்போர்ட் இருக்கு, இன்னும் என்ன சப்போர்ட் தேவைப்படுது?
இது ஸ்டார்ட் அப்ன்றது என்னை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் கிட்டேருந்து என்ன வேணும்னா இந்த simplification of rules and regulation. இப்போ ஜிஎஸ்டியிலேருந்து மற்றபடி இந்த கார்பரேட் இந்த ஜிஎஸ்டி ஃபைலிங்லேருந்து அப்புறம் அந்த கம்பெனி லா, இதெல்லாம் ஒரு பக்கம். அப்புறம் பேங்க்ல எப்படி இது வாங்குறது, இதெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணுறது. இது சிம்பிளிஃபை பண்ணியிருக்கோம் நிறையா, ஆனால் இன்னும் நிறையா சிம்பிளிஃபிகேஷன் தேவைப்படுது. அதுதான் மெயின். என்னை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் வந்து ஸ்டார்ட் அப்லாம் ஃபண்ட் பண்ணுறது நல்லது கிடையாது. ஏன்னா அது லீட் டு ஃபேவரட்டிசம், கரப்ஷன் ஆகிடும். ஸோ இந்த ஸ்டார்ட் அப் ஈகோ சிஸ்டம் முழுக்க ப்ரைவேட்டாக இருக்கிறது தான் நல்லது. அரசாங்கத்தோட ரோல் வந்து இதை ஈஸியாக்கணும், இதை என்கரேஜ் பண்ணணும், நர்ச்சர் பண்ணணும், அது பண்ணலாம். அதாவது அப்ரூவல் ஈஸியாக கொடுக்கறது.
காலில் காயங்களுடன் உடல்நிலை பாதிப்படைந்த ஆதரவற்ற முதியவரை மாவட்ட நிர்வாகம் காக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குமரி மாவட்டம் தக்கலை பேருந்து நிலையம் எதிரில் காலில் காயங்களுடன் ஆதரவற்ற முதியவர் ஒருவர் உள்ளார். பத்மநாபபுரம் நகராட்சியின் 13ஆம் வார்டு கவுன்சிலர் சபீனா முதியவரின் நிலையைக் கண்டு இதுவரை உடனடியாக மீட்டு உரிய நடவடிக்கை சிகிச்சை அளிக்க வேண்டும் மாவட்ட நிர்வாகத்திற்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் GK Vasan செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மதுரை வருவது கட்சியினர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுப்பது பாஜகவுக்கு மட்டுமல்ல, அதிமுக, தமாக உள்ளிட்ட ஒத்த கருத்துடைய கூட்டணி கட்சிகளும் பலம் சேர்க்கும் என்றும் தெரிவித்தார். தற்போது தமிழகத்தில் அதிமுக, பாஜக, பாமக மற்றும் ஒத்த கருத்துடைய கட்சிகள் வலுவான பலமான கூட்டணியாக மக்களுடைய ஆதரவு பெற்ற கூட்டணியாக உள்ளது. எங்களது நோக்கம் ஆட்சி மாற்றம். தமிழகத்தில் நடைபெறும் 4 ஆண்டு திமுக ஆட்சியில் சாதனை ஒன்றும் இல்லை என்ற வேதனையான சாதனைகள் தான் உள்ளன என்றும் குற்றம் சாட்டினார்.
நீங்க பாஜக வந்து தமிழகத்திலே அதிக அளவிலே வளர்ந்து கொண்டிருக்கிற கட்சி என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. அதற்கு காரணம் தொடர்ந்து அகில இந்திய அளவிலே அதனுடைய தலைவர்கள் முயற்சி, தொண்டர்கள், பொறுப்பாளர்களை சந்தித்து அவர்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் பொதுவாகவே கட்சியினுடைய வளர்ச்சிக்காக கொடுப்பது. தற்போது சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிற வேளையிலே அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர், இந்திய திருநாட்டுடைய உள்துறை அமைச்சர் வருவதும் கட்சியினருக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுப்பது பாஜகவுக்கு மட்டுமல்ல, அதிமுக, பாஜக, தமாக மற்றும் ஒத்த கருத்துடைய கூட்டணி கட்சிகளுக்கு தமிழகத்திலே பலம் சேர்க்கும்.
ஆனா இன்றைய தினம் போன முறை வந்து அதிமுக கூட்டணி அறிவிச்சாரு. இந்த முறை வந்து அதிமுக இரண்டு அணியெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த கூட்டணியில உறுதிப்படுத்துவாரா இல்ல பாமக வர வாய்ப்பு இருக்கா?
இல்ல அந்த நீங்க என்ன எப்படி நீங்க தற்போது தமிழகத்திலே அதிமுக, பாஜக, தமாக மற்றும் மொத்த கருத்துடைய கட்சிகள் வலுவான கூட்டணியாக, பலமாக கூட்டணியாக தொடங்கி இருக்கிறது.
பாமக.
மக்களுடைய ஆதரவை பெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய நோக்கம் ஆட்சி மாற்றம். இந்த முக்கிய நோக்கத்திற்கு ஒத்த கருத்துடைய தமிழகத்தினுடைய மற்ற கட்சிகள், அது புதிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, பழைய கட்சிகளாக வேண்டும் என்பது தமாகவினுடைய விருப்பம்.
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் குழுமணி அக்ரஹாரத்தில் அமைந்துள்ள ஜெயமங்கள ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவி பீடத்தின் நூதன ஆலய ஸ்ரீ பலம்புரி சக்தி கணபதி அஷ்டபந்தன பிரதிஷ்டை மற்றும் ஸ்ரீ குபேர ஆஞ்சநேயர் பாலஸ்தாபனம் பிரதிஷ்டை நடைபெற்றது. இந்த நூதன ஆலய அஷ்டபந்தன பிரதிஷ்டை நிகழ்ச்சிக்கு ஸ்தாபகர்கள் தெய்வ இயக்குனர் மந்திரமூர்த்தி குருஜி, கல்யாண ராம பட்டாச்சாரியார் சுவாமிகள் தலைமையேற்று ஸ்ரீ வலம்புரி சக்தி கணபதி மற்றும் ஸ்ரீ குபேர ஆஞ்சநேய சுவாமிகளின் அஷ்டபந்தன பிரதிஷ்டை செய்து வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அருளை பெற்றனர். நன்மங்கலம் ஏரி பாதுகாப்பு குழு சார்பில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் நன்மங்கலம் ஏரி பாதுகாப்பு குழுவினர் சார்பில் துப்புரவு பணியாளர்களுடன் இணைந்து சமூக ஆர்வலர்கள் ஜலரஷ்னா, சிட்லாப்பாக்கம் ரைசிங் குழு, எக்ஸ்னோரா இஃபா கல்லூரி மாணவர்கள் இணைந்து செம்பாக்கம் தன்னார்வலர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், நலசங்கங்கள், நன்மங்கலம் ஏரி பாதுகாப்பு குழு உறுப்பினர்கள், 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு நன்மங்கலம் ஏரி மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரிகளில் குப்பைகளை கொட்டுவதை தடுத்து நிறுத்துவோம் போன்ற வாசகம் அடங்கிய அட்டைகள் ஏந்திக் கொண்டு கோஷங்களை எழுப்பியவாறு பொதுமக்களுக்கு ஏரிகளை எப்படி பாதுகாப்பது என்பது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். திருப்பூர் வீரராகவ பெருமாள் கோவிலுக்கு திருப்பூர் விஸ்வேஸ்வர சுவாமி பட்டு கொண்டு வரும் நிகழ்வு விமர்சையாக நடைபெற்றது. திருப்பூர் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ விஸ்வேஸ்வர கோவில் மற்றும் வீரராகவ பெருமாள் கோவிலுக்கு வைகாசி விசாக தேரோட்ட நிகழ்ச்சியை முன்னிட்டு விநாயகர் கோவிலில் இருந்து பட்டு வஸ்திரம் கொண்டு செல்லும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருப்பூருக்கு உட்பட்ட 63 சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோவில்கள் இணைந்து பட்டு வஸ்திரம் மற்றும் கடவுளுக்கு செலுத்த இனிப்பு மற்றும் கார வகைகள் ஏந்தி விநாயகர் கோவிலில் இருந்து விஸ்வேஸ்வர கோயில் வீரராகவ பெருமாள் கோவிலுக்கு ஊர்வலமாக எடுத்து சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அருளை பெற்றனர். காஞ்சிபுரம் தனிஷ்க் தங்க நகை கடையில் தங்க பரிமாற்றம் புதிய திட்டத்தின்படி தங்கத்திற்கு கூடுதலாக 1 கேரட்டும் வைரத்திற்கு கூடுதலாக 2 கேரட்டும் வழங்கும் அறிமுக விழா இன்று நடைபெற்றது. வாடிக்கையாளர்கள் மற்றும் ஊழியர்கள் முன்னிலையில் இத்திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது. இதுகுறித்து ஜுவல்லரி நிர்வாகத்தினர் கூறுகையில், வாடிக்கையாளர்கள் தங்களின் பழைய தங்கத்தை மாற்றிக்கொள்ள தனிஷ்கை ஆர்வத்துடன் விரும்பி தேர்வு செய்கின்றனர் என்றும், தங்க பரிமாற்றம் திட்டத்தில் வாடிக்கையாளர்கள் பழைய தங்க நகையை கொடுத்துவிட்டு புதிய தங்க நகை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்த தங்கத்தின் மதிப்பில் இருந்து 1 கேரட் கூடுதலாகவும் வைரத்தின் 2 கேரட் கூடுதலாகவும் சலுகை வழங்கும் திட்டம் என்று தமிழகம் முழுவதும் உள்ள தனிஷ்க் நிறுவனத்தின் இன்று முதல் வழங்கப்படுகிறது என்றும், இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பழைய தங்க நகையை கொடுத்து புதிய தங்க நகை வாங்குமாறும் வாடிக்கையாளர்களிடம் தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருள்மிகு ஸ்ரீ கண்ணூரம்மன் கோயில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக யாகசாலைகள் அமைத்து 108 ஓம் திரவியங்களை கொண்டு வேள்வி பூஜைகள் செய்த புனித நீர் கலசத்தின் மீது ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் சிறப்புழைப்பாளர்களாக நகர்மன்ற தலைவர் தேவி பிரெட்ஸ் பாண்டியன், 9வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் விமலா பூவரசன், 8வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் மகேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் அருகே கூலி தொழிலாளி கொலை வழக்கில் ஒருவரை கைது செய்த காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். தேனி மாவட்டம் கூடலூர் மேதாகர தெருவை சேர்ந்தவர் கலைக்கண்ணன். கூடலூர், வேட்டுக்காடு போன்ற பகுதிகளில் தோட்டங்களில் கூலி வேலை செய்து வந்துள்ளார். அவருடன் கூடலூர் கன்னியாகுமரிபுரம் இந்த பகுதியை சேர்ந்த முருகன் என்பவருக்கும் கூலி வேலை செய்து வந்துள்ளார். இந்நிலையில் வெட்டுக்காடு கடமான்குளத்தில் உள்ள ஒரு தோட்டத்தில் வேலை செய்வதாக நேற்றைய தினம் முருகன், கலைக்கண்ணன் ஆகிய இருவரும் சென்றுள்ளனர். அங்கு கலைக்கண்ணன் திடீரென இரத்த வெள்ளத்தில் அங்கு தங்கியிருந்த அறையில் கிடந்துள்ளார். இதுகுறித்து குமுளி காவல்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த குமுளி காவல்துறையினர் இச்சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு உடன் தங்கியிருந்த முருகன் என்பவரை கைது செய்து கொலைக்கான காரணம் குறித்து விசாரித்து வருகின்றனர்.
கோவையில் ஜி ஸ்கொயர் குழுமம் 714 ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக செவன் ஹில்ஸ் எனும் புதிய வீட்டுமனை பட்டா விற்பனை திட்டத்தை துவங்கியுள்ளது. தென்னிந்தியாவின் முன்னணி real estate developers G Square குழுமம் கோவையில் தொடர்ந்து வீட்டுமனைகள் விற்பனை தொடர்பான திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றன. இந்நிலையில் ஜி ஸ்கொயர் செவன் ஹில்ஸ் எனும் பிரம்மாண்ட டவுன்ஷிப் திட்டம் கோவைப்புதூர் பகுதியில் துவங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் ஜி ஸ்கொயர் குழுமத்தின் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குநரான பாலா ராமஜெயம் புதிய செவன் ஹில்ஸ் திட்டம் குறித்து பேசினார். மிக பிரம்மாண்டமாக 714 ஏக்கர் பரப்பளவில் வீட்டுமனை திட்டம் அமைந்துள்ளது. இதன் முதற்கட்டமாக 406 ஏக்கர் பரப்பளவில் 3127 அனைத்து விதிமுறைகளுக்கும் உட்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட பிரீமியம் பிளாட்டுகள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்தார். இதனையடுத்து மீதமுள்ள 308 ஏக்கர் பரப்பளவானது சிக்னேச்சர் விழாக்கள் மற்றும் அபார்ட்மெண்ட் டெவலப்பர்களுடன் கூட்டு செயல்பாடுகள் அடிப்படையிலான கட்டுமானங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் வணிக கட்டிடங்கள், பூங்காக்கள், கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், நிதி நிறுவனங்கள், விளையாட்டு பயிற்சி மையங்கள், மால்கள் ஆகியவை பயன்படும் என தெரிவித்தார். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் மூதாட்டி மர்மமான முறையில் இறந்து கிடந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை கிருஷ்ணாபுரம் தெருவை சேர்ந்தவர் ஆண்டாள். இந்த மூதாட்டி தனது கணவர் மற்றும் மகள் ஏற்கனவே இருந்த நிலையில் தனது மகள் வழி பேரனான மாரிக்குமாரின் வீட்டில் வசித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 3 நாட்களாகவே பேரன் இல்லாமல் தனியாக இருந்த ஆண்டாள் முகத்தில் துணி கட்டியபடி மர்மமான முறையில் வீட்டினுள் இறந்து கிடந்துள்ளார். இது குறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் மூதாட்டியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தேனி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் மூதாட்டியின் மர்ம மரணம் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். வேலூர் மாவட்டம் புதுவச்சூர் தீர்த்தகிரி மலை மீது அமைந்துள்ள ஸ்ரீ வடிவேலு சுப்பிரமணிய திருக்கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதையொட்டி யாகசாலைகள் அமைக்கப்பட்டு 92 அடி உயரமுள்ள முருகர் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த விழாவில் அரோகரா அரோகரா என கோஷமிட்டு பக்தி பரவசத்துடன் திரளான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. லேபர்ட் மருத்துவமனை சார்பாக மாபெரும் இலவச மருத்துவ முகாம் மெய்யூர் பகுதியில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்ட முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் 102வது பிறந்தநாளையொட்டி மெய்யூர் கிராமத்தில் அம்பேத்கர் நகரில் அமைந்துள்ள அரசு ஆரம்ப தொடக்கப் பள்ளியில் மாபெரும் இலவச பல் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் லேபர்ட் பல் மருத்துவமனையின் நிறுவனர் மருத்துவர் விக்னேஸ்வரன் தலைமை தாங்கினார். இந்த முகாமில் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மருத்துவ முகாமை பயன்பெற்றனர். விருதுநகர் அருகே தனியார் பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் தொழிலாளி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். விருதுநகர் மாவட்டம் மெட்டுக்குண்டு அரசு கும்பம்பட்டியில் கனகப்பிரபு என்பவருக்கு சொந்தமான சுப்ரீம் பட்டாசு ஆலை திடீரென வெடித்து விபத்து ஏற்பட்டது. உடனடியாக தகவல் அறிந்து விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் 1 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். குள்ளூர் சந்தையை சேர்ந்த சங்கிலி தீக்காயத்துடன் விருதுநகர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த விபத்து குறித்து ஆலையின் ஓட்மேன் சாந்தகுமாரை கைது செய்த சூலக்கரை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
பம்மல் ஸ்ரீதேவி தண்டுமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சென்னை அடுத்த பம்மல் அண்ணா நகர் சத்யா நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி தண்டுமாரியம்மன் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில் நடைபெற்றது. அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று 10 நாட்கள் யாக பூஜை செய்த கலச நீர் மேளதாளம் முழங்க வேத மந்திரங்கள் ஓத அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தையொட்டி கோபுர கலசத்தின் புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.